ஹைதராபாத்தில் 12 வயது சிறுமியை 10ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் கத்தியால் கொடூரமாக குத்தி கொலை செய்துள்ளார். என்ன நடந்தது? சிறுவனின் வெறிச்செயலுக்கு காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே உள்ள குகட்பள்ளி பகுதியைச் சேர்ந்தவர்கள் கிருஷ்ணா ரேணுகா தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ள நிலையில் கடந்த திங்கட்கிழமை இருவரும் வேலைக்கு சென்றுள்ளனர். மகனும் பள்ளிக்கு சென்றுவிட்ட நிலையில் 12 வயது சிறுமி மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளார். பள்ளிக்கு சென்ற மகனுக்கு மதிய உணவு எடுத்துச் செல்ல கிருஷ்ணா வீட்டிற்கு வந்தபோது சிறுமி ரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளார். உடல் முழுக்க கத்தியால் குத்தப்பட்ட காயங்கள் இருந்துள்ளன. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த கிருஷ்ணா உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து வந்த குகட்பள்ளி காவல்துறையினர் சடலத்தை மீட்டு விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த நிலையில் 4 நாட்களுக்கு பிறகு விசாரணையில் திடுக்கிடும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. கொலை குறித்த தீவிர விசாரணை செய்து வந்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சம்பவம் நடந்த நேரத்தில் சிறுவன் ஒருவன் வீட்டருகே சுற்றித் திரிந்தது தெரியவந்துள்ளது. கொலையாளியை அந்த சிறுவன் பார்த்திருக்க கூடும் என எண்ணிய காவல்துறையினர் அவர் பக்கத்து வீட்டில் இருக்கும் 10ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் என்பது தெரியவந்ததை அடுத்து சிறுவனிடம் இதுகுறித்து விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் சிறுவன் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் சிறுவனிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் சிறுவன் தான் தான் கொலை செய்தேன் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். திரைப்படங்களில் வன்முறை காட்சிகள் அதிகம் பார்த்து எப்படி திருடுவது என டைரியில் குறிப்பெடுத்து வந்த சிறுவன் சம்பவத்தன்று வீட்டில் யாரும் இல்லாததை உறுதிப்படுத்திவிட்டு சிறுமியின் வீட்டிற்கு சென்றுள்ளார். 80,000 பணத்தை திருடிக்கொண்டு தப்பிச் செல்ல முற்படும் போது சிறுமி அவரை பார்த்து விட்டதால் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து 20 இடங்களில் குத்தி கொடூரமாக கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். மேலும் திருட்டிற்கு பயன்படுத்திய கத்தி, துணி மற்றும் டைரி ஆகியவற்றை பறிமுதல் செய்த காவல்துறையினர் சிறுவனிடம் இதுகுறித்து தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவன் 12 வயது சிறுமியை 20 இடங்களில் குத்தி கொடூரமாக கொலை செய்த சம்பவம் தெலுங்கானாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.